ஹலோ, வணக்கம், welcome to cinema central. Tamil cinema மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாவில பேசுகிற ஒரு முக்கியமான டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா அது பைரசி கண்ட்ரோல். ஏன் பைரசி மட்டும் வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அதை பற்றி இந்த எபிசோட்ல பேசுவோமா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த பைரசி வந்து எப்போ சார் எக்ஸாக்ட்டா தமிழ் சினிமால ஆரம்பிச்சது?
இது எக்ஸாக்டா எப்போ ஆரம்பிச்சதுன்ற எக்ஸாக்ட் இயர்ஸ் எல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் டெக்னாலஜி வந்த பிறகு பைரசி வந்துடுச்சு.
ம்.
அதாவது டெக்னாலஜி அப்படின்னா இங்கிருந்து படங்கள்லாம் எப்போ நம்ம வந்து ஓவர்சீஸ்ல ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சோமோ அந்த காலகட்டத்திலேருந்தே வந்து பைரசி வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன். டிவிடி பைரசின்றது ஒரு பாப்புலரான ஒரு விஷயம். பல காலமா முப்பது வருஷம் முன்னாடி நீங்க ஐயன் படம்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா சார். ஆமா.
அதாவது பைரட்டு டிவிடிலாம் வரும்.
ம்.
பைரட்டு டிவிடி இங்கே வந்துட்டு அதை எப்படியோ கடத்தி கொண்டு வந்து இங்கெல்லாம் காப்பி பண்ணி உலகெங்கும் மக்கள் வந்து பார்க்குற மாதிரி வழி பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த டிவிடி கல்ச்சர் எப்போ வந்ததோ அப்போ வந்து பைரசி மிகப்பெரிய லெவலில் தாக்கம் ஏற்படுத்த ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பிறகு அடுத்து வந்த டெக்னாலஜி என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன். எப்போ வந்து வெப்சைட் போர்ட்டல் வந்துச்சோ நம்பர் ஆஃப் லிங்க்ஸ் ஆன்லைன் மூலமாக வரதெல்லாம் ரொம்ப பெருசாக மாறிடுச்சு. அதுக்கு பிறகு வந்து எப்போ ஓடிடி வந்ததோ அதுக்கு பிறகு நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சது டெலிகிராம். ஓடிடி வந்தது, டெலிகிராம் வந்தது. இப்போ ஓடிடி வந்த உடனே எல்லோருமே ஹெச்டி பிரிண்டாக டவுன்லோட் பண்ணி அதை வந்து எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, டெலிகிராம்ன்ற ஒரு ஆப் வந்துடுச்சு. டெலிகிராம் ஆப் மூலமாக எல்லோருக்குமே வந்து அந்த எயிட் டெராபைட், அதாவது ஜிபி இருந்தாலும் சரி இல்லை பெரிய ஃபைலாக இருந்தாலும் சரி, அதை வந்து டெலிகிராம் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது. இன்னைக்கு நீங்கள் ஒரு ஹெச்டியில் ஒரு படம் வந்த உடனே அதை வந்து நீங்கள் டெலிகிராம் மூலமாக பார்க்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. எப்படின்னா நீங்கள் சோஷியல் மீடியாவில் போய் பாருங்களேன், பொட்டி வந்துடுச்சா அப்படின்வாங்க. ஆன்லைனில் எப்போ ஓடிடியில் ஒரு படம் வந்ததோ உடனே வந்து ட்விட்டரில் கமெண்ட் வரும், பொட்டி வந்துடுச்சு அப்படின்னு. அப்படின்னா டெலிகிராமில் நம்மளுக்கு வந்து படமே வந்துடுச்சு. நான் சொல்றது தியேட்டர் பிரிண்ட் இல்லைங்க, ஹெச்டி பிரிண்ட். இப்போ ஹெச்டி பிரிண்ட் வந்த உடனே எல்லாருமே வந்து பிக்சர் பார்க்குற மாதிரி எப்படி நம்ம திரையரங்கில் போய் பார்க்குறோமோ அதே குவாலிட்டியோட பார்க்குற ஒரு டெக்னாலஜி வந்துடுச்சு. ஸோ டெக்னாலஜி எவால்வ் ஆகிட்டே இருக்கு. ஸோ முதல் முதல்ல வந்த டெக்னாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா அது டிவிடி டெக்னாலஜி சொல்லலாம். ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி இந்த பைரசி என்பது பெருசா ஃபர்ஸ்ட் விசிடி பைரசின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நைன்டிஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா விசிடி பைரசி பெருசா பேசப்படும். அப்பதான் விசிடி வந்து டெக்னாலஜியே வந்தது. எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா விசிஆர்ல, அதாவது விசிஆர்ன்ற ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா, அப்போ விசிஆர் பிளேயர் அப்படின்னு இருக்கும்.
ம்.
அதுல வந்து எயிட்டிஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பைரேட்டட் விசிஆர் கேசட்லாம் வரும். அதாவது கேசட் மூலமா நீங்க வந்து படத்தை பார்க்க முடியும். அப்போவே வந்து டெக்னாலஜி நம்ம ஆளுங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க. எப்படின்னா ஒரு படம் வந்து கேசட்ல வெளியாச்சுன்னா அதை காப்பி பண்ணி பைரசி மூலமா நீங்க வந்து விசிடி கேசட், அதாவது விசிடின்னு சொல்ல வேணா, கேசட் மூலமா பார்க்கலாம். அந்த கேசட் வந்து விசிஆர்ல பிளே ஆகிற கேசட். அது பிறகு விசிடி பைரசி பெருசா பல வருஷம் பேசிட்டே இருந்தாங்க. அது பிறகு டிவிடி பைரசி, டிவிடி பைரசி பிறகு ஆன்லைன் பைரசி, ஆன்லைன் பைரசி பிறகு டெலிகிராம் பைரசி. இப்படிதான் நம்முடைய டெக்னாலஜி வந்து வளர வளர பைரசியும் வளர்ந்துட்டே இருக்கு. தமிழ் cinema மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாக்கே இது மிகப்பெரிய சோதனையா நான் பார்க்கிறேன்.
சார், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் சார். அதாவது இந்த பைரசி அ மூவிஸ் இருக்குல்ல, ஸ்டார்ட்டிங்ல நீங்க விசிஆர் சொன்னீங்க இல்லையா? அதுல பெரும்பாலும் வந்ததுக்கு மெயின் ரீசன் வந்து டி. ராஜேந்தருடைய படங்கள் தானா சார்? ஏன்னா, அவங்க வந்துட்டு நெறைய சேட்டலைட்ஸ்க்கு ரைட்ஸ் குடுக்கலையாம். ஸோ அதுல அந்த தியேட்டர் பிரிண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து கிராமங்கள்ல நெறைய அந்த விசிஆர்ஸ் வந்து நிறையா வந்தது டிஆர்எஸ் சாருடைய படங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் சார்.
இதெல்லாம் ரொம்ப புதுமையா இருக்கு, எனக்கே புதுமையா இருக்கு. டிஆர் சாரை பிளேம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க யாரோ.
Okay sir.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. டிஆர் சார் வந்து எல்லாரும் திரையரங்கில தான் என் படத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் பல ரைட்ஸை கொடுக்காம இருந்தார். அதனால வந்து எல்லாரும் வந்து விசிஆர்ல பார்த்துடலாம் அப்படின்லாம் இல்லை. நான் வந்து விசிஆர் டெக்னாலஜி வரும்போது நான் பார்த்துருக்கேன். எப்போ வந்து விசிஆர் பிளேயர்லாம் இங்கே இந்தியாவில் வர ஆரம்பிச்சிச்சோ, மூர் மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து விசிஆர் பிளேயர்லாம் வாங்கி எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
விசிஆர் பிளேயர்லாம் அந்த காலகட்டத்தில் வாங்கினதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இதுதான். பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா வீடியோ கேசெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுவும் வீடியோ லைப்ரரியில வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வீடியோ லைப்ரரிலாம் பார்த்தீங்கன்னா ஊர் ஊருக்கு ஒரு வீடியோ லைப்ரரி. முன்னாடி பார்த்தீங்கன்னா கேசட் லைப்ரரி இருக்கும், ஆடியோ கேசட் லைப்ரரி. அது பிறகு வந்து வீடியோ கேசட் லைப்ரரின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ கேசட் லைப்ரரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க படங்களை கொடுத்து சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஒரு படத்தை கொண்டு போய் ஒரு நாள் பார்த்துட்டு வரதுக்கு இருபது ரூபா கொடுங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு குடிசை தொழிலாகவே மாறி போச்சு. இதுல எல்லாமே பைரேட்டட் ஃபிலிம் தான், ஒரிஜினல் ஃபிலிமே வரது கிடையாது. ஒரு சில கம்பெனிகள் வந்து அந்த வீடியோ கேசட்டை வந்து ஒரிஜினலாக வெளியிட ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் பழைய படங்கள். நீங்க பழைய படங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வெளியான எம்ஜிஆர் சிவாஜி படங்கள்லாம் வந்து வீடியோ கேசட்ல வர ஆரம்பிச்சது. அது லீகலா போயிட்டு இருந்தது. அந்த வீடியோ கேசட் லீகலா போன பிசினஸ் மாறி போயிட்டு பைரேட்டட் you know video கேசட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பைரேட்டட் வீடியோ கேசட்ல இருந்தா ஆரம்பம். அடுத்த கட்டமா விசிடின்னு மாறுச்சு. எப்போ வந்து சிடி டெக்னாலஜி வந்ததோ விசிடி, அது பிறகு விசிடி டிவிடியா மாறுது, டிவிடி ஆன்லைனா மாறுது. நான் சொன்ன மாதிரி ஆன்லைன் வந்து டெலிகிராமா மாறுது. இப்போ ஹெச்டி குவாலிட்டியில ஆன்லைன்லேயே படம் கிடைக்குது. இப்போ டெக்னாலஜிக்கு ஏற்ப நம்ம பைரசி வளர்ந்துட்டு தான் போயிட்டு இருக்க தவிர குறையவே இல்லை. இத்தனைக்கும் லா எல்லாம் மிக ஸ்ட்ராங்கா வந்துடுச்சு. இப்போ எப்படிப்பட்ட ஆன்டி பைரசி லான்னா, யார் பைரசி பண்ணாலும் மூணு லட்ச ரூபாய் ஃபைனு, அதுவும் ஒன் இயர் ஜெயில் அப்படின்ற ஒரு லாவே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான லா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கு அகெயின்ஸ்ட் Piracy. Piracy யாருமே பண்ணக்கூடாது. ஒரு புதிய திரைப்படத்தோட பைரசி வெளியிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒன் இயர் ஜெயில் கொடுக்கலாம், பெயிலே கிடையாது. இப்படிப்பட்ட ரூல்லாம் கொண்டு வந்த பிறகும் இந்த பைரசியை தைரியமா எல்லாரும் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு படம் வெளிவந்தாலே போதும், அதை ஹெச்டி குவாலிட்டியில கொண்டு வந்து உடனே டெலிகிராம்ல ஷேர் பண்றது, அதை பத்தி எந்த புரிதலுமே இல்லை, யாருக்குமே பயம் கிடையாது. பைரசியில நான் படம் வெளியிட்டா எனக்கு பிரச்சனை ஆயிடும், என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, நான் வந்து ஜெயிலுக்கு போவேன், மூணு லட்சம் ஃபைன் கட்டணும் அப்படின்ற எண்ணமே இல்லாம எல்லாரும் பைரசி வந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க. ஆஸ் எ ஃப்ரீ சர்வீஸ் பண்ற மாதிரி, அதாவது உலகத்துக்கே சர்வீஸ் பண்றாங்களாம். ஒரு புது படத்தை ஹெச்டி வந்த உடனே நான் ஊருக்கெல்லாம் கொடுத்துருவேன், எல்லாரும் பார்க்கட்டும் அப்படின்ற ஒரு சோசியல் சர்வீஸை வந்து நிறைய பேர் பண்றாங்க. ஆனா அவங்க கவனிக்காத விஷயம் என்னன்னா, இது எத்தனை லட்சம் குடும்பங்களை பாதிக்குது. ஒரு திரைப்படம் என்பது ஒரு நூறு கோடி, இருநூறு கோடி, முந்நூறு கோடி அப்படின்னு தாண்டி ஒரு சில படங்கள் வந்து அந்த ப்ரொடியூசரை பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய மூணு கோடின்றதோ ரெண்டு கோடின்றதோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுப்பாரு. அது எப்படியோ ஹெச்டி குவாலிட்டியில வெளிவந்து எல்லோருமே பைரசியில பார்த்துட்டாங்கன்னா அந்த ப்ரொடியூசருக்கு எதுவுமே கிடைக்காம போயிடுது. ஸோ இந்த மாதிரி பண்றவங்க யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம்னா, அவங்க பண்றது லீகலா நீங்க எஸ்கேப் ஆகலாம்னு நினைச்சாலும் மாரலி நீங்க பண்றது தப்பு இல்லையா? மாரலி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க இன்னொருத்தருக்கு சக மனிதருக்கு பண்றது மிகப்பெரிய துரோகம். அவர் வந்து கஷ்டப்பட்டு அவருடைய சொந்த காசுல ஒரு படத்தை எடுத்திருக்காரு, அவருக்கு நீங்க பண்ற துரோகம் தானே. அந்த படம் பைரசில நீங்க வந்து எல்லோருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்கன்னா அது பிறகு படத்தை வந்து திரையரங்கில பார்க்கணும், இல்ல ஓடிடியில ராயல்ட்டியில், அதாவது நான் சொல்றது பேப்பர் வியூல கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஹெச்டியில் ஆல்ரெடி படத்தை பார்த்துட்டாங்கன்னா. ஸோ பைரசி பார்க்குறவங்கலாம் ஒரு நிமிஷம் யோசிச்சாலே போகிறோம், இது லீகலாக தப்பாச்சே, நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னு நினைச்சாலே போகிறோம், இந்த பைரசி நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ எத்தனை லா ஸ்ட்ரிக்டான லா வந்தாலும் சொல்லுவாங்க, திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது சொல்லுவாங்களே. பைரசி அப்படின்றத பொறுத்தவரையும் பைரசி யாரெல்லாம் கன்சியூம் பண்றாங்களோ அவங்களா பார்த்து திருந்தாவிட்டா பைரசி ஒழிக்க முடியாது. அதுதான் யதார்த்த நிலைமை.
சார், இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ்லாம் சிங்கப்பூருக்கு போன பிரிண்ட்லேருந்து தான் பைரசி வீடியோலாம் வரும்னு சொல்லுவாங்க. ஏன் தொடக்கத்திலே அதை வந்து கண்டுபிடிச்சி ப்ரொடியூசர் கவுன்சிலோ எதுவும் நடவடிக்கை எடுக்கலையா? அதை அப்போவே ப பண்ணியிருக்கலாம்ல சார்?
இப்போ நீங்க வந்து திரு கே ராஜன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பைரசிக்கு எதிராக பல போராட்டங்கள் பண்ணாரு. எங்கெல்லாம் பைரசி இருக்கோ, பீச் ரோடு பார்த்தீங்கன்னா பெரிய கடைகள் ஃபுல்லாவே வந்து ஃபாரின் சரக்கெல்லாம் வந்து இறங்கியிருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா வீடியோ கேசட்லாம் வந்து நிற்கும். அது பிறகு விசிடியா வந்து இறங்குச்சு. இதுக்கு எதிராக வந்து அவர் பல முறை போராட்டம் பண்ணார். இன்ஃபேக்ட் வந்து பல கேஸ்கெல்லாம் வந்தது. அது பிறகு தமிழ் சினிமாலேருந்து பல போராட்டங்கள், இந்த பைரசிக்கு எதிராகவே போராட்டங்களை வந்து தமிழ் cinema நாலஞ்சு முறை பண்ணியாச்சு. ஆனா இது எல்லாமே என்ன பிரச்சனைனா எங்க போய் நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசியில போய் நிக்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். ஏன்னா இது வந்து ஸ்டேட் கண்ட்ரோல் கிடையாது. பைரசி என்பது ஸ்டேட் கண்ட்ரோலே கிடையாது, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கு. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதுக்கான லா வந்து ஸ்ட்ரிக்டா கொண்டு வந்து அதை இம்ப்ளிமெண்டேஷன் வந்து இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து பண்ணாதான் பைரசி கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால இது எதுவுமே பண்ண முடியல. பல வருட காலங்களா நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் cinema மட்டும் இல்ல, இந்தியன் சினிமாவே இதுக்கு எதிராக போராடிட்டு தான் இருக்கு. ஆனா எத்தனை லா வந்தாலும் யாருமே மாறுறதா இல்லை. அதுதான் பிரச்சனை.
சார், இப்போது டெலிகிராம் சொன்னீங்க. இப்போ டெலகிராமில் ஒரு ஒரு குரூப் ஒன்று இருக்குது, ஒரு அட்மின் இருக்கான், கிட்டத்தட்ட அதில் ஒரு ரெண்டாயிரம் பேர் மெம்பர்ஸாக இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி பைரசி மூவிஸாக போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஏன் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? அந்த ஒரு ஆள் தானே, ஒரு ஆள் தானே போட்டுட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. ஏன் அவன் மேலே யாராச்சும் ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் இல்லையா?
இப்போ இதை யார் முதல் முயற்சி எடுக்கிறது அப்படின்னு தான் இருக்கு. இப்போ டெலிகிராம் போனீங்கன்னா டெலிகிராம்ன்றது ஒரு குரூப் மட்டும் கிடையாது.
ம்
டெலிகிராம் வந்து வேற வேற குரூப் இருக்கு. நீங்க ஒரு குரூப்ல இருக்கலாம், அந்த குரூப்ல ஒரு அட்மினா இருக்கலாம், இந்த மாதிரி பல குரூப்கள் இருக்கு.
ம் ம்
ஆல் அக்ராஸ் the country எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வந்து டெலிகிராம் குரூப் இருக்கு. அந்த டெலிகிராம் குரூப்ல தான் இந்த படங்களை போடுறாங்க. இப்போ நான் வந்து ஒரு டெலிகிராம் குரூப்ல இருக்க வச்சுங்களேன், அந்த குரூப்ல ஒரு அட்மின் ஒருத்தர் போடுவார்.
ம்
அவர் போட்டாருன்னா அவர் போடல, அவருக்கு யாரோ ஒருத்தர் ஷேர் பண்ணி அதை இவர் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாமே ஷேரிங் பேஸஸ் தான் வந்துட்டு இருக்கு.
ம்
யாரோ ஒருத்தர் வந்து முதல் முதல்ல ஒரு ஹெச்டி குவாலிட்டியில ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணி அவர் ஒருத்தருக்கு ஷேர் பண்றாரு, அவர் ஒரு குரூப்ல போடுறாரு, அவர் எடுத்து இன்னொரு குரூப்ல போடுறாரு. இப்படி வந்து வாட்ஸ்அப்ல வர மாதிரி இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பல வருஷம் முன்னாடி வந்த ஒரு வீடியோவை இப்போ லேட்டஸ்டா வந்த மாதிரி வீடியோலாம் நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்துட்டு இருப்போம்.
ம்
அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ டெலிகிராம் பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா இப்போதான் அதை வந்து அந்த அட்மின் தான் போட்டார் நீங்க சொல்ல முடியாது.
ம் ம்
அந்த அட்மினுக்கும் புரிதல் இல்லை, அதுதான் பிரச்சனை. இப்போ எல்லா அட்மினுக்கும் இல்லாத புரிதல் என்னன்னா, இது நம்ம பண்றது தப்பு, பைரசி பண்ணோம்னா நம்மளுக்கு ஒன் இயர் ஜெயில் இருக்கு, மூணு லட்சம் ரூபாய் ஃபைன் இருக்கு அப்படின்ற புரிதல் இல்லை. எல்லாருமே நினைக்கிறாங்க இதெல்லாம் வந்து ஹெச்டியில் வந்துடுச்சு, எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, நானும் ஷேர் பண்றேன் என் குரூப்ல, இல்லைன்னா என் குரூப்ல எல்லாருக்கும் மெம்பர்ஸ்க்கு நான் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது அப்படின்ற மனநிலை இருக்கே தவிர இதனால எத்தனை பேர் பாதிக்கப்பட போறாங்க, லீகலி தப்பா இல்லையா அப்படின்ற கண்ணோட்டம் வந்து நிறைய பேருக்கு இல்லைன்றதான் பிரச்சனை.
Okay sir. இப்போ ஹெச்டி பிரிண்ட்டுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் தியேட்டர் பிரிண்ட்னு வருது சார். இன்றைக்கி வந்த அன்னைக்கே தியேட்டர் பிரிண்ட்ஸ் வந்துடுது, ஓரளவு குவாலிட்டியாக கூட கொடுக்குறாங்க. இது வந்து பெரிய அளவு ஆடியன்ஸை வந்து வர விடாமல் பண்ணுது.
இப்போ எந்த தியேட்டர்லேருந்து அந்த பிரிண்ட் அவங்க வீடியோ இது பண்ணுறாங்க, கேப்சர் பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிக்கிற டெக்னாலஜி நம்மக்கிட்ட இல்லையா சார்?
கண்டிப்பா இந்த டெக்னாலஜி நம்மகிட்ட இருக்கு.
ம்.
இன்ஃபேக்ட் வந்து இந்த கியூப் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு.
ம்.
இப்போ கியூப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா, யாராவது தியேட்டர்ல போய் ஒரு படத்தினுடைய பிரிண்ட் எடுத்தாங்கன்னா அந்த கோடே வந்துடும். அதாவது அந்த பைரட்டட் சிடிலேருந்து நம்மளுக்கு வந்து நிறைய தடவை வந்து தியேட்டர் பிடிச்சிருக்காங்க. அதாவது பைரட் சிடியோ இல்லை ஹெச்டி பிரிண்டோ வந்த உடனே நம்ம அந்த பிரிண்ட்டை எடுத்து கொண்டு போய் கொடுத்தோம் வச்சுங்களேன், உடனே வந்து அவங்க எடுத்து அந்த கோடை வச்சுட்டே கண்டுபிடிச்சிருவாங்க எந்த தியேட்டர்ல இந்த படத்தினுடைய பைரசி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ என்ன பிரச்சனைனா, நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு கேஸ்ல நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணோம், நாங்களே இன்வால்வ் பண்ணோம். என்னுடைய ஒரு படத்துக்கு நடந்தப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவு பிரச்சனை பாருங்க, அந்த திரையரங்கு உரிமையாளருக்கே தெரியாம அந்த மேனேஜருக்கு தெரியாம ஒரு பத்து டிக்கெட்டை ஒருத்தர் வாங்கியிருக்கார். ஒரு புது படம் வெளியாகுது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசிட்டு இருக்கோம், ஒரு ஒவ்வொரு வாரமும் எட்டுல இருந்து பத்து படங்கள் வெளியாகுது, சின்ன பட்ஜெட் படங்கள் நான் சொல்றேன். அந்த எட்டு திரைப்படங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆடியன்ஸே வர மாட்டாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த பைரசி பண்றவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பத்து டிக்கெட்டை புக் பண்றாங்க.
ம்.
பத்து டிக்கெட் பாஞ்சு டிக்கெட் புக் பண்ணோம்னா அந்த ஷோ நடக்குது. ஆனா அந்த தியேட்டர்ல அந்த பத்து டிக்கெட் ஆன்லைன்ல புக் பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தான் வந்து நிற்பார்.
ம்.
ஆனா ஷோ ரன் பண்ணி ஆகணும், ஏன்னா பத்து டிக்கெட் வித்தாச்சு இல்லை. இப்போ பத்து டிக்கெட்டுக்கும் வந்து அவர் ரெண்டு காமிப்பார், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க நான் உள்ள உட்கார்றேன்னு. அவர் வந்து ஒரு பெரிய ஷோல்டர் பேக்கோட உள்ள போறாரு. இப்போ நீங்க வரும்போது ஒரு ஷோல்டர் பேக் வரீங்க, நான் என்ன நினைப்பேன், சரி ஓகே ஏதோ வந்து ஆஃபீஸ் கொண்டு வர்றாருன்னு நினைப்போம். அவர் வந்து ஃபுட் ஐட்டம் கொண்டு வரலன்னா பிரச்சனை கிடையாது, அவர் வந்து ஆஃபீஸ் ஐட்டம் நினைப்போம், ஏதோ கேமரா எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கு, நம்ம கவனிக்க மாட்டோம். அவர் என்ன பண்றாரு, ஸ்டாண்டி இருக்கு, அவருடைய மொபைல் இருக்கு. இப்போ என்ன பண்றாரு, நேரா போய் அவர் உட்கார்ந்துட்டு படம் ஆரம்பிச்ச உடனே அவர் அங்கேருந்து அவர் சீட் முன்னாடி இப்படி கேமரா வச்சுட்டு செட் பண்ணிட்டு அவருடைய ஸ்டாண்டில வச்சுட்டு இதை ஆன் பண்ணிடுறாரு. இப்போ நல்ல ஃப்ரேம் வச்சுட்டு, அதாவது அந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாக வரா மாதிரி ஃப்ரேம் வச்சுட்டு அவர் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ படம் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இப்போ திரையரங்கில் வந்து அட் பெஸ்ட் மேனேஜர் இருந்தால் பிரச்சனை இல்லை, அவர் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாரு.
ம்.
இப்போ பல திரையரங்கில் மேனேஜர்லாம் வச்சு ரன் பண்ண முடியாது, ஒரு சூப்பர்வைசர் யாராவது ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போவாங்க. இப்போ பத்து பேர் தான் இருக்காங்க, அதுல ஒருத்தன் தான் வந்திருக்கான் அப்படின்னு ரிப்போர்ட் வந்தாலே யாரும் உள்ள வரப்போறது இல்லை, திரையரங்கு பக்கமே வரமாட்டாங்க. ஏன்னா யாருமே இல்லை, திரையரங்குல போய் என்ன வெரிஃபை பண்றது, ஒருத்தன் தான் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கான், வேற வழி இல்லை, ரன் பண்ண வேண்டியிருக்கு, ஏன்னா அவனே தான் பத்து டிக்கெட்டை வாங்கியிருக்கான், சரி பரவாயில்ல நம்ம உட்காந்து அலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. இப்போ அந்த திரையரங்குல என்ன நடக்கும்னா, அந்த மேனேஜருக்கு தெரியாம யாருக்கும் ஓனருக்கும் தெரியாம இவன் போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிடுறான், எடுத்துட்டு போயிட்டு வெளியிட்டுறான்.
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம திரையரங்கு உரிமையாளரையோ இல்லை மேனேஜரை கூப்பிட்டு கேட்கும்போது, சார் எனக்கு தெரிய தெரியாது சார், இந்த ஷோல, அதாவது இந்த ரிப்போர்ட் வரும்போது கியூப்னோட ரிப்போர்ட் என்ன வரும்னா எந்த ஷோல இது பிளே ஆச்சுன்னு கூட வரும், எந்த திரையரங்குல எந்த ஷோல பிளே ஆச்சுன்னு.
ம்.
இப்போ அதை எடுத்து பார்க்கும்போது ஒரு பத்து பேர் தான் படத்தை பார்த்துருப்பான். அந்த பத்து பேர்ல பார்த்தீங்கன்னா இவன் ஒருத்தன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான்.
ம்.
இப்போ நம்ம வந்து சிசிடிவி வச்சு இவன் யார் ரெக்கார்ட் பண்ணா இதெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக டேட்டா எடுத்தாதான் அவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
ஆனால் முக்கால்வாசி நேரத்தில் பல திரையரங்குல இது பாசிபிலிட்டியே கிடையாது.
ம்.
அதனால அவங்க உள்ள சிசிடிவி வச்சிருக்க மாட்டாங்க, வெளியில தான் சிசிடிவி வச்சிருப்பாங்க. திரையரங்குலேருந்து உள்ளேருந்து பார்க்கும்போது யாரெல்லாம் உள்ள உட்காந்துருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
இப்போ இவன் லாஸ்ட்ல ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு, ஏன்னா ஒரு முந்நூறு கெப்பாசிட்டி இருக்கிற தியேட்டர்ல இவன் மட்டும் தனியாக உட்காந்துட்டு ஒரு மொபைலை ரெக்கார்ட் பண்ணான்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இவன் இது என்ன பண்றா, ரெக்கார்ட் ஆனால் ரெண்டரை மணி நேரம் படம் பிளே ஆகி ரெக்கார்ட் ஆயிடுச்சு வச்சுங்களேன், உடனே வந்து அவ வந்து அதை அப்லோட் பண்ணிட வேண்டியது.
அது ஆட்டோமேட்டிக்கா எல்லா இதுலேயும் வந்துடுது, ஹெச்டி பிரிண்டா வருது. ஏன்னா மொபைல் இன்னைக்கு ஃபோர் கே குவாலிட்டிலே நீங்க ரெக்கார்ட் பண்ண முடியும், அது அப்படியே வெளியில வந்துடுது. அது பிறகு பைரசி வந்து நம்மளால தடுக்க முடியல. இப்போ இவனுக்கு தெரியணும், இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்றவனுக்கு தெரியணும், நம்ம வந்து நாளைக்கு பிடிபட்டா நம்ம வந்து ஒன் இயர் ஜெயில் போக வேண்டியிருக்கும், மூணு லட்சம் ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும் தெரியணும். அவன் என்ன நினைக்கிறான், நான் ஏதோ ஒரு லிங்க் அனுப்புறேன், அவன் வந்து அதை ஹெச்டியில் அனுப்புறான், அவன் அந்தந்த குரூப்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, என்ன எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்போ இவர் வந்து என்னன்னா சோஷியல் சர்வீஸ் பண்றப்ப நினைக்கிறார், இப்படி ரெக்கார்ட் பண்றவர். அவர் கவனிக்காத விஷயம் என்னன்னா, எந்த அளவு இண்டஸ்ட்ரியை பாதிக்கிறாரு, ஒரு திரையரங்கு வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வர்றாரு. இப்போ நாங்கள் அந்த மாதிரி கேஸ் வரும்போது திரையரங்கு உரிமையாளர் கூப்பிட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, மேனேஜருக்கு தான் சார் தெரியும், நான் இல்லை சார் திரையரங்குல. இப்போ மேனேஜர் என்ன சொல்றாரு, சார் ஒருத்தர் தான் வந்தார் சார், நாங்கள் கவனிக்கல, எப்படி சார் எங்களுக்கு தெரியும் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருப்பான் அப்படின்னு.
ம்.
ஸோ நாங்கள் வந்து இதுல இன்வால்வ் இல்லை அப்படின்வாங்க. இப்போ நம்ம திரையரங்கும் ப்ளேம் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க வந்து ஒரு கட்டத்து மேல இவ்வளோ பெரிய கட்டுப்பாடுகளை ஒரு ரெண்டு ஆடியன்ஸ்க்காக பண்ண முடியாது.
ம்.
ஸோ ஒன்று ரெண்டு ஆடியன்ஸ் உட்காந்து படம் பார்க்குறான்னு நினைப்பாங்களே தவிர, உட்காந்துட்டு தனியாக உட்காந்து டார்க் ரூம்ல, அதாவது ஒரு ஸ்க்ரீன் டார்க் ஆன பிறகு இவன் மொபைலை ஓப்பன் பண்ணிட்டு இவன் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணுவான்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படியெல்லாம் சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னா, பைரசி என்பது அன்செக்டாக போயிட்டே இருக்கு. இது நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுங்க, ஆல் ஓவர் இந்தியாவில் ஹிந்தியில் வர படங்களும் சரி எல்லா படங்களும் உடனே பைரசி ரெக்கார்ட் பண்ணிடுறானுங்க. இப்படிதான் ஃபர்ஸ்ட் டே தேட்டரில் வர ஷோ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பிரிண்ட்டும் பார்த்தீங்கன்னா மொபைலில் ரெக்கார்ட் ஆகிற விஷயங்கள் தான். இன்னைக்கு மொபைல் எப்படி டெக்னாலஜி வளர்ந்து வந்துடுச்சோ, மொபைலில் வந்து நீங்கள் வந்து ஹெச்டி குவாலிட்டி எடுக்க முடியும், ஃபோர் கேல எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஒரு கேமரா வரும்போதும் நம்ம மொபைலில் வந்து என்ன வருதுன்னா அடுத்தடுத்த கட்டம் வீடியோ குவாலிட்டி வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருக்கு. எனி லாங்கர் நீங்கள் வந்து பெரிய கேமரா வேணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் வந்து ஒரு மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு தேட்டரில் உட்காந்துக்கிட்டு ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ண முடியுன்ற டெக்னாலஜி வந்த பிறகு எல்லாரும் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
கம்ப்ளீட்டாக டெக்னாலஜி, அதாவது மொபைல் ஃபோனை மிஸ்யூஸ் பண்ணிட்டு டோட்டலாக படங்களை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து first half second half record பண்ணி அது பிறகு மர்ஜ் பண்ணி சிங்கிள் ஃபைலாக மாற்றி ஆன்லைனில் விட்டுறாங்க. இதை தடுக்கணும் அப்படின்னா யாரெல்லாம் இன்டெல்ஜ் ஆகுறாங்களோ அவங்கள தான் நம்ம வந்து கேட்க முடியும், சார் இதெல்லாம் பண்ணாதீங்க தப்புன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒன்றுமே இல்லை, திரையரங்கில் போய் பாருங்களேன், படம் ஆரம்பிச்ச உடனே அங்கே வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பேர் வந்தாலோ தளபதி விஜய் வந்தாலோ அதை ரெக்கார்ட் பண்ணிட்டே இருப்பாங்க ரெண்டு நிமிஷத்து மூணு நிமிஷத்து.
வீடியோ எடுப்பாங்க. ஆமா.
அதை உடனே Facebook பேஜ்ல போட்டுருவாங்க, Facebook பேஜ்ல வந்து உடனே போட்டுருவாங்க ஸ்டேட்டஸா.
ஸ்டேட்டஸ் பண்ணுவோம்.
இப்போ அவங்களுக்கு தெரியுதே இல்லை இது பண்றது தப்பு, இதுவும் பைரசி தான்.
ம்.
நீங்க வந்து ஒரு கிளிப்பிங் போடுறதும் பைரசி தான். நீங்க வந்து நான் என்ன தேர்ட்டி செகண்ட் தானே பண்றேன், நான் திரையரங்கெல்லாம் போவேன், அங்க திரையரங்கில் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது சரி ஓகே எக்ஸைட்மெண்ட்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் பண்ணா ஓகே. அவங்க எப்போ வந்து ஒருத்தர் உட்காந்துட்டு மூணு நாலு நிமிஷம் ரெக்கார்ட் பண்றாரோ நான் உடனே தள்ள தட்டி சொல்லுவேன், தம்பி நீங்க தப்பு பண்றீங்க, படத்தை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னுவேன். இல்ல சார் சின்ன போர்ஷன் தான் சார் ரெக்கார்ட் பண்றேன், பண்ணாதீங்க அப்படின்னுவேன். அவங்களுக்கு உடனே நான் இனிமையா மாறிடுவேன். அவங்க என்னை வந்து கோவத்திலே பார்த்துட்டு இருப்பாரு, ஏன்னா அவர் ஏதோ எண்ணத்துல தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு, இந்த ஆள் பின்னாடி உட்காந்துட்டு பண்ணாத சொல்றானே அப்படின்வாங்க. ஸோ நான் எல்லா திரையரங்கும் நான் போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன், அதாவது அன்செக்டு கல்ச்சர் அப்படின்னா எல்லோருமே மொபைல் வச்சுட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ என்ன ஆயிடுதுன்னா இத்தனை பேர் ரெக்கார்ட் பண்ணும்போது ஒருத்த மட்டும் வந்து ஃபுல் படத்தை ரெக்கார்ட் பண்றா நம்மளால கண்டுபிடிக்க முடியல.
ம்.
நம்ம நினைக்கிறோம் எல்லாரும் கிளிப்பிங்கை ரெக்கார்ட் பண்றாங்க, ஏதோ அவருடைய பிடிச்ச ஹீரோ வந்து ஒரு போர்ஷனை ரெக்கார்ட் பண்றான்னு நினைக்கிறோம். ஆனா அவன் வந்து ஃபுல் படத்தை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாம போயிடுது.
ம்.
சார், இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜெட் லைப்ரரின்னு ஒன்று இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் வந்து நிறைய புக் புக்ஸை வந்து பைரேட்டடாக அதில் கொடுத்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான்லாம் ரொம்ப ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா புக்கெலாம் நானே நானே டவுன்லோட் பண்ணியிருக்கேன். தப்பு தான், என்ன பண்ணுறது. ஸோ என்னென்னா இது ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை எஃப்பிஐ வந்து முடக்கிருச்சு. அப்புறம் அந்த சைட் போனால் எஃப்பிஐ வந்து இதை முடக்கிருச்சு. சப்போஸ் இது யாராவது திரும்ப ஆக்சஸ் பண்ண நினச்சிங்கன்னா உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற மாதிரி ஒரு இது பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அதுக்கு அவ்வளவு ஆக்ஷன் கொடுக்குறவங்க இப்போ இப்போ ஒய்டிஎஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய டோரண்ட் தளங்கள்லாம் இருக்குது. அதை ஏன் வந்துட்டு அமெரிக்காவில் கூட எஃப்பிஐ கூட ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க?
இப்போ டெலிகிராம் ஆப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் ஆப் மூலமாக டெக்னாலஜி வந்து பல விஷயங்கள் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ஒன்று பார்க்கணும், டெலிகிராம்ல நம்ம cinema தான் நெகட்டிவாக பேசிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் டெலிகிராம் மூலமாக நல்ல நல்ல டெக்னாலஜிலாம் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அதாவது லேட்டஸ்டான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ஃபைல்ஸ் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது.
ம்.
நிறைய நல்ல நல்ல ஃபைல்ஸ், எஜுகேஷன் ஃபைல்ஸு, நான் சொல்றது லீகலாக லீகலாக பல விஷயங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது தான்.
ம். ம்.
டெலிகிராம் ஆப் என்னன்னா கெப்பாசிட்டி வந்து மிக பெருசாக இருக்குது.
ம்.
அதாவது ஃபைவ் ஜிபி எயிட் ஜிபி எல்லாம் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
ம்.
மெயிலில் ஜிபியில் பண்ண முடியாது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜிமெயில் மூலமாக நீங்கள் எத்தனை அனுப்ப முடியும்?
ம்.
மேக்ஸிமம் வர டுவெண்ட்டி ஃபைவ் எம்பி தான் அனுப்ப முடியும்.
ம்.
ஆனால் ஒரு படம் அனுப்பணும்னா எயிட் ஜிபி வேணும் உங்களுக்கு. இப்போ எயிட் ஜிபி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ரொம்ப கஷ்டமாக போகும்.
ம்.
ஆனால் இந்த டெலிகிராம் வந்த பிறகு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு.
ம்.
டெலிகிராமில் எயிட் ஜிபின்ற ஒரு டெக்னாலஜி வந்த பிறகு பல வீடியோக்களை மற்ற பேர் அனுப்ப முடியுது. இப்போ நான் உங்களுக்கு அனுப்பணும், ஒரு கண்டென்ட் அனுப்பணும், நீங்கள் வந்து செக் பண்ணி சொல்லணும் அப்படின்னா நான் ப்ரைவேட்டாக ஒரு குரூப்பை வந்து டெலிகிராமில் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம குரூப் மட்டும் பார்த்துக்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா இத்தனை லிமிடேஷன் இல்லாமல். அதனால தான் டெலிகிராம்ன்ற ஆப்பை ஓவரால கண்ட்ரோலே பண்ண முடியல.
ம்.
ஒரு நல்ல ஆப் வந்து டெலிகிராம், ஆனால் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு பிரச்சனை.
ம்.
இப்படி வந்து சில பேர் பைரசி பண்ணுறவங்கலாம் அதை மிஸ்யூஸ் பண்ணுறதை விட தான் நம்மளால வந்து டெலிகிராம் ஆப்பை டோட்டலாக நம்மளால ஸ்டாப் பண்ணுங்க சொல்ல முடியல. நான் நடுவில் வந்து ஒரு சில மீட்டிங்ல வந்து நான் போய் பேசினேன், டெலிகிராம் ஆப் வந்து நம்ம எப்படியாவது ஸ்டாப் பண்ண முடியுமா, cinema ஸ்ப்ரெட் பண்ணுறது இந்த மாதிரி பைரசிலாம் வந்துட்டு இருக்கேன்னு வரும்போது பல பேர் என்கிட்ட என்ன சொன்னாங்க, சார் டெலிகிராம் மூலமா பல நல்ல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு, டெலிகிராம் ஆப் வந்து பல லேட்டஸ்ட் டெக்னாலஜி நமக்கு அறிமுகப்படுத்திட்டு இருக்கு, பல விஷயங்கள் நம்மளால வீடியோல பார்க்க முடியுது, அது வந்து பைரசி கிடையாது, ஒரிஜினலா நல்ல குவாலிட்டி டிரான்ஸ்ஃபரபிள் கண்டென்ட் தான், அதாவது லீகலா டிரான்ஸ்ஃபரபிள் கண்டென்ட்டே அவங்களால கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
இப்போ நீ இதெல்லாம் பண்ணீங்கன்னா எஜுகேஷன்லாம் நிறைய பாதிக்கப்படும் அப்படின்றாங்க.
ம்.
இப்போ நீங்க போய் எங்க போய் நீங்க அப்ளை பண்ணுவீங்க சார்?
ம்.
டெலிகிராம்ல வந்து ஃபில்டர் பண்ணணும், எயிட் ஜிபி படங்கள் எல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னா அந்த எயிட் ஜிபி படங்கள்ல வீடியோ கூட இருக்கலாம்ல.
ம்.
இப்போ நான் எடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு அனுப்புற வச்சுங்களேன், அது எப்படி வந்து பைரசின்னு சொல்ல முடியும்?
ஆமா.
Telegram cannot apply a filter.
ம்.
அது ஒரு ஃபில்டர் போட்டு எயிட் ஜிபி படங்கள்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, ஃபோர் ஜிபி படம், அப்போ என்ன பண்ணுவாங்க, பைரசி பண்ற நாலு ஜிபி அனுப்புவான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பண்ண முடியாத ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா இந்த டெலிகிராம் ஆப்பு ஒரு நல்ல விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கவர்மெண்ட் கிட்ட போய் நம்மளால ஒட்டுமொத்தமா ஒரு ஆப்பை பேன் பண்ணுங்க அப்படின்னு நம்மளால டிமாண்ட் பண்ண முடியல.
ம்.
ஸோ இப்படி ஓவராலா ஒரு சிக்கல் போயிட்டு இருக்கு. ஆனாலும் மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா என்ன சொல்லியிருக்காங்க, பைரசி யார் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து இந்த பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி One year jail, three lakh rupees fine, அதாவது பெனல்ட்டி எல்லாமே, அதாவது பெயிலே கிடையாது, உடனே சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எல்லாருக்கும் போய் ரீச் ஆகலை, இந்த கண்டென்ட் போய் ரீச் ஆகலை. அதாவது இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குன்ற ஒரு மெசேஜ் எல்லாருக்கும் ரீச் ஆகலை. இந்த வீடியோட நோக்கமே அதுதான். யாரெல்லாம் பைரசி பண்றாங்களோ அவங்க மனசுல வைக்கணும். இப்போ பிவிஆர் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்துனே போடுவாங்க, பைரசி பண்ணாதீங்க, உங்களுக்கு இந்த பெனால்ட்டி எல்லாம் இருக்குன்னு. இதை கவனத்தில் வைக்கணும். பைரசியா ஒரு படத்தை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி கேர்ஃபுல்லாக யோசிக்கணும். நம்ம எத்தனை பேரை பாதிக்கிறோம், இது பண்றது இல்லீகலான ஒர்க்கு, இந்த இல்லீகலான ஒர்க்குக்கு நம்மளும் துணை போகக்கூடாதுன்னு எல்லோருமே டிசைட் பண்ணாங்கன்னா பைரசியை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்.
லீகலா சில விஷயங்கள் தான் பண்ண முடியும். எல்லாமே நம்மளா நமக்குள்ள ஒரு டிசிப்ளின் வந்தாலே போதும், மாற்றங்கள் ஈஸியாக வந்துடும்.
Okay sir. இன்னொரு ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின் சார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பைரசியால் ஒரு விஷயம், ஒரு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கா சார்? ஃபார் எக்ஸாம்பிள் ஆரண்ய காண்டம் வந்து தியேட்டரில் வந்தது, பெருசாக அது போகலை. அப்புறமா அது பெரிய சேட்டலைட்லேயும் பெருசாக வரல. ஆனால் பைரசியில் நிறைய பேர் பார்த்தாங்க. ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து நிறைய பேர் பைரசியில் தான் பார்த்தாங்க. ஸோ இது வந்து என்னாச்சு அப்படின்னா, அவருடைய அடுத்த படமான அந்த ப ரெண்டாவது படத்துக்கு அவர் மிகப்பெரிய ஒரு ஹைப் கொடுத்தது. அந்த மாதிரி சில படங்கள் தியேட்டரில் சரியாக போகாது. அது பைரசியில் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு அந்த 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 டீமுக்கு அடுத்த படத்துக்கான ஒரு விளம்பரமாக அமையுது இல்லை சார்? இது ஓகேவா?
அது ஜஸ்டிஃபைடே கிடையாது. பைரசி எந்த வகையில பார்த்தாலும் வந்து ஜஸ்டிஃபைடே கிடையாது. அதாவது கண்டென்ட் வந்து அவைலபிளா இல்லை ஆன்லைன்ல, கண்டென்ட் வந்து லீகலாக அவைலபிள் இல்லை, நான் பைரசியில் பார்த்துட்டு அவரை ஹைப் பண்ணிடலாம், அவரை பெருசாக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து லீகலே கிடையாது.
ஓகே சார். ம். ம்.
இன்ஃபேக்ட் வந்து ஓடிடி வந்த பிறகு அரண்ய கண்டமெல்லாம் வந்து ஓடிடியில் வந்துடுச்சு.
ம்.
ஸோ அதனால வந்து நீங்க வந்து பைரசி வந்து ஈஸியான ஒரு வழி கண்டென்ட்டை ரீச் பண்றதுக்கு நினைச்சீங்கன்னா அது வந்து எல்லாத்துக்கும் தப்பான ஒரு வழிமுறைக்கு ஒரு இந்த ரூட் ஆயிடும்.
ம்.
ஸோ அதை அலோவ் பண்ண முடியாது. அதாவது இது எதுவுமே ஜஸ்டிஃபைடே கிடையாது. நம்ம வந்து பைரசியை வந்து யார் பண்ணாலும் தப்பு தான்.
ம்.
என்னை பொறுத்தவரையும் பைரசி பண்ணி நீங்கள் வந்து ஒரு படத்தை கொண்டு போகும்போது டெலிகிராம் மூலமாவோ இல்லை ஆன்லைன் மூலமாக பண்ணும்போது அந்த காலகட்டத்தில் வீடியோ கேசட்டு எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியை இந்த அளவு ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்கு. எந்த அளவுன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க. இன்னைக்கு இந்தியன் சினிமாவுடைய டோட்டல் டேர்ன் ஓவர் எடுத்துட்டீங்கன்னா சொல்லுவாங்க வந்து ஒரு fifteen thousand crores to eighteen thousand crores சொல்லுவாங்க. பைரசி மூலமா இந்தியன் சினிமாக்கு இழப்பு எவ்வளோ எடுத்துட்டீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் கோடி அப்படின்வாங்க.
ம்.
இப்போ சமீபத்தில் வந்த இது பார்த்தீங்கன்னா cinema அப்புறம் மீதி ஊடகங்கள், அதாவது நான் சொல்ல வர்றது டெலிவிஷன் எல்லா கண்டென்ட்டுமே பைரசி மூலமாக கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் க்ரோர் ருபீஸ் வந்து பைரசி மூலமாக லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் பில்லியன் டாலர் அவ்வளோ லாஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் வந்து எவாலுவேட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்கு.
ம். ம்.
கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு.
ம்.
ஃபைவ் பில்லியன் டாலர் லாஸ், அதாவது ரியலாக இந்த கண்டென்ட்டை வந்து லீகலாக கன்சியூம் பண்ணாமல் அவ்வளோ பேர் இல்லீகலாக கன்சியூம் பண்ணுறாங்க, அதனோட ஒர்த் வந்து இந்த அளவு டேர்ன் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டி பைரசிக்கு எதிராக பல ரிப்போர்ட்ஸ்லாம் வந்திருக்கு. ஆனால் இது யாருக்குமே தெரியறது இல்லை. அதாவது டெலிகிராம் ஆப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களும் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களும் தெரியறதே இல்லை. பைரசி நம்ம கொடுக்குறது வந்து ஏதோ சர்வீஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் மாறினாலே போகிறோம். அவங்க வந்து இல்லை இது பண்ணால் நாளைக்கு எனக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா, சில நாடுகள் இருக்கு இந்த ப்ராக்டிஸ் இருக்கு, ஆஸ்திரேலியாவில் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு பைரேட்டட் லிங்கை டவுன்லோட் பண்ணீங்கன்னா போகிறோம், உங்களுக்கு வந்து வார்னிங் மெயில் வரும். நீங்க வந்து ஒரு பைரேட்டட் லிங்கை டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி நாங்கள் இப்போ இமீடியட்டாக இம்போஸ் பண்ணுறோம். இப்போ எப்படின்னா நம்ம வந்து ரோட்ல போயிட்டே இருக்கோம், நம்ம வந்து சிக்னலை கிராஸ் பண்ணி போனோம்னா என்ன ஆகுது, உடனே நம்மளை மானிட்டர் பண்ணி நம்ம கார் நம்பர் வச்சு நம்மளுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வருது. எனக்கு நான் ரெண்டு மூணு தடவை என் டிரைவர் பண்ணும்போது வந்துடுச்சு. அது வந்து மெசேஜ் வந்தோடனே டிரைவர் கால் பண்ணி சொல்லுவேன், எங்கேயா ரோடு கிராஸ் பண்ண நீ சிக்னலில், எனக்கு ஆயிரம் ரூபாய் பெனால்ட்டி வந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா வித்தின் நோ டைம் எனக்கு வந்து மெசேஜ் வருது டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து, போலீஸ்லேருந்து, ஆயிரம் ரூபாய் உங்கள் வெஹிக்கிள் நம்பர் சோன்சோ இந்த சிக்னலில் சிக்னலை கிராஸ் பண்ணதுட்டு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பெனால்ட்டி ப்ளஸ் டேக்ஸ் எல்லாம் போட்டு வரும். இப்போ நான் சொல்ல வர்றது இதே மாதிரி நம்ம வந்து ஒருத்தர் யாராவது இல்லீகலாக டெலிகிராம் மூலமாகவோ ஆன்லைன்லையோ டவுன்லோட் பண்ணாலே போகிறோம், அவரோட இமெயில் ஐடிக்கு வருது. என்ன மெயில் வரணும்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்க, as per the piracy act நீங்களும் இதுக்கு உடந்தை, அதனால உங்களுக்கு உங்களுக்கு மூணு லட்ச ரூபா ஃபைனும் ஒரு லட்ச ரூபா ஜெயிலும் வெகு விரைவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும். ஆனால் மூணு சான்ஸ், அதாவது மூணாவது தடவை பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். இப்போதைக்கு உங்களுக்கு பெனால்ட்டி நாங்கள் இம்போஸ் பண்ணுறோம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்னு வச்சுங்களேன், டவுன்லோடே பண்ண மாட்டாங்க நம்ம மக்கள். நீங்கள் வந்து டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணாலே போகிறோம், அவருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்து வச்சுங்களேன், பயந்துருவாங்க, ஐயோ ஐயோ ரொம்ப போச்சு, நம்ம எதுக்கு டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு. அப்போது யார் அப்லோட் பண்ணாங்களோ அவங்களுக்கும் அதே மெசேஜ் போகணும். இப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி மட்டும் டெலிகிராம் எனேபிள் பண்ணாலே போதும். டெலிகிராம் வந்து இல்லீகலாக ஒரு படத்தை யார் அப்லோட் பண்ணாலும் அவங்களுக்கு உடனே வந்து ஆட்டோமேட்டட் மெசேஜ் வந்து கவர்மெண்டுடைய ரூல் என்ன அப்படின்றத ஒரு மெசேஜ் அலர்ட் போனாலே போகிறோம், பயம் வந்துடும். இது வந்து சில நாடுகள் இருக்கு, ஆஸ்திரேலியாவில் இருக்குன்னு சொன்னாங்க எனக்கு. அந்த ஆஸ்திரேலியா டெக்னாலஜி எப்படியாவது இங்கே கொண்டு வரணும் தான் நம்மளால ட்ரை பண்ணணும். ஆஸ்திரேலியாவையோ நியூசிலாண்ட்லேயோ பைரசி வந்து ஈஸியாக நீங்கள் பார்க்க முடியாது. பண்ணாலே உங்களுக்கு வந்து அலாம் வரும், உடனே மெயில் வரும், ரெண்டு தடவை வார்னிங் வரும், மூணாவது தடவை உங்களை பிளாக் பண்ணுவாங்களாம். அதாவது நீங்கள் ஃபினிஷ், உங்களுக்கு மெயிலே இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கண்ட்ரோல்ஸ் கொண்டு வந்தாலே போகிறோம், இந்த மாதிரி பைரசி இன்டல்ஜ் பண்ணுறவங்களுக்குலாம் பயம் வரும். அப்படிப்பட்ட டெக்னாலஜி கொண்டு வரணும். இல்லைன்னா இப்போ இருக்கிற ரூலை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொண்டு வந்தால் தான் இந்த பைரசி என்பதை ரொம்ப ஈஸியாக அணுகிற எல்லோருமே கொஞ்சமாவது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்ப்பாங்க. பைரசி பண்ணாமல் படங்களை திரையரங்களை பார்ப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் ஓடிடியில் வரும்போது லீகலாக பார்ப்பாங்க. இப்படி லீகலாக பார்க்காம இல்லீகலாக யார் எந்த முறையில் பார்த்தாலும் அது தவறு தான். அப்படிப்பட்ட தவறு பண்ணுறவங்களை கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியதை தான் நான் பார்க்குறேன்.
ரொம்ப நன்றி சார்.
இந்த எபிசோட்ல பைரசி எந்த அளவு வந்து இந்தியன் சினிமால பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு, இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு வழிமுறைகள் இருக்கா, அதை பத்தி நான் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்க நம்புறேன். சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மிக முக்கியமா உங்க கமெண்ட்ஸ் எதாவது இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பைரசி கண்ட்ரோல் பண்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் சஜஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் cinema central.